வாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கள் அப்பா ஊருக்கு வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க. நாங்கள் இருக்கிறதுக்கு பக்கத்தில் தான் எங்கள் அப்பா ஊர் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ கோயில் கொடனால தான் இங்கே வந்திருந்தோம். சரின்னு சொல்லிட்டு கோயில் திருவிழாவுக்கு வந்து எங்களுக்கு வீடு இல்லை. சரி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு எங்கள் சொந்த இடத்துல, எங்கள் தாத்தா உள்ள இடத்துல நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு வீடு கட்டலான்னு பிளான் பண்ணி இப்போ நாள் வாஸ்து செய்கிறதுக்காக வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க. அங்கே நிற்கிது என் தம்பி, இப்போ தான் அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. இது என் வீட்டுக்காரு, எல்லாருமே வந்திருந்தோம் பார்த்துக்கோங்க. பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் அது எங்கள் தாத்தா வந்து ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு இடம் கொடுத்தது. இந்த கட்டடம் பச்சை கலர் கட்டடம், இது வந்து ஒரு பள்ளிக்கூடம். 1லேருந்து 5th வரைக்கும் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு தான் எங்கள் தாத்தா வந்து இடம் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து குழந்தைங்க ரொம்ப தூரம் நடந்து போய் படிக்க வேண்டியிருந்துச்சு டவுனுக்கு போய். அப்போ என்ன செய்யலான்னா, கவர்மெண்ட்டு யாராவது இடம் இருந்தால் தாங்க, இங்கே ஸ்கூல் கட்டுவோம்னு சொன்னாங்க. யாருமே முன் வரலை. எங்கள் தாத்தா மட்டும் தான் சரி நான் என்னோடய நிலத்தை தாரேன், நீங்கள் பள்ளிக்கூடம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த பள்ளிக்கூடம் கட்டியிருக்காங்க. அது பக்கத்தில் உள்ள இடத்துல தான் நாங்கள் இப்போ வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடம் கொடுத்தது போக மீதி உள்ள இடத்துல தான் நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு வீடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்காக வாஸ்து செய்கிறதுக்காக வந்திருக்கோம். ஏன்னா ஆடி 18ஆம் பெருக்கில் சரி வாஸ்து பண்ணி சரி நாள் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாள் செய்கிறதுக்காக வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்கூலுக்கு தான் இந்த இடத்தையே கொடுக்கலான்னு தான் இருந்தோம். மீதம் உள்ள இடம் வந்து இவ்வளோ தான் இருக்குது. சரி ஃபுல்லாகவே அவங்களுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். போனால் எங்களுக்கே இடம் இல்லை. சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சோண்டு இடத்துல போடுவோம், பிள்ளைங்க கொஞ்சம் விளாட்றதுக்கு விடுவோம் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் கொஞ்சோண்டு இருக்கிற இடத்துல வீடு கட்ட போகிறோம். இது ஸ்கூலுக்கு பிளங்கிறதுக்கெலாம் முன்னாடிலாம் விட்டுருக்கோம். அது அவங்க ஸ்கூலில் உள்ளவங்க பார்த்துக்கிருவாங்க. இது நம்மளுக்காக கொஞ்சம் இடத்த மட்டும் வீடு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்துட்டோம். அம்மா, அப்பா, என் வீட்டுக்காரு, என் தம்பி, தம்பி ஒய்ஃபு எல்லாம் வந்து நாள் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து நாள் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள உள்ளவே காடு தான், அது ரோட்டு மேலே உள்ள இடம். பக்கத்தில் ஒருத்தவங்க இப்போ தான் புதுசாக வீடு கட்டியிருக்காங்க போல இருக்குது. அவங்க பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி இது மெயினான இடம், ரோட்டு பக்கத்துலேயே இந்த இடம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இடத்த வந்து அளந்து வீடு கட்டிடலான்னு பிளான் பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. இது வந்து என் தம்பி ஒய்ஃபு, இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. இப்போ ஒரு மாதம் ஆகுது மேரேஜ் ஆகி. என் தம்பி ஃபாரினில் தான் இருக்கார், லீவுக்கு தான் வந்தாங்க. சரி மேரேஜ் முடிஞ்ச கையோடையவும் இந்த வீடையும் கட்டிட்டோம்னா கொஞ்சம் ஊருக்கு வர போக தோதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடை வந்து கட்ட ரெடி பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. அந்த ஆசாரி கொத்தனார் எல்லாருமே வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த வானைக்கால் தோண்டுற மாதிரி ஒரு குழி தோண்டி அதில் பால், கோமியம், மஞ்சப்பொடி, குங்குமம், பூ எல்லாமே போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நாங்கள் இந்த ஊருக்கு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்கோங்க. ஒரு 8 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இப்போ தான் கோயில் கொடையை ஒட்டி தான் நாங்கள் வந்தோம். சரி வந்த புதுசில் எங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுருவோம் வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடு ரெடி பண்ண போகிறோம் பார்த்துக்கோங்க. பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருந்தாங்க. அம்மா வந்தோடனே பூஜையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த வந்துட்டாங்க அம்மா. இங்கே உள்ள காளியம்மன் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு வரேன்னு சொல்லி அம்மா கிளம்பிட்டாங்க பார்த்துங்க. அதான் பக்கத்தில் உள்ளவங்களையும் கூப்பிட்டுட்டு வா சொல்லிட்டு என் பாப்பா போய் பக்கத்தில் உள்ளவங்கள போய் கூப்பிட்டுட்டு வரதுக்காக போகிறா. ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் சொல்லவே இல்லை. சரி இங்கேன்னு உள்ளவங்களுக்காக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள சொந்தத்துக்கு சொல்லிக்கலாம்னு சொல்லி உள்ளூரில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அம்மா சொல்லிட்டு வந்திருந்தாங்க.
யாரா
இது பள்ளிக்கூடத்துக்கு தண்ணி டேங்கு, தண்ணி பிடிக்கிறதுக்கு. இது பிள்ளை விளாட்றதுக்காக அந்த இது கம்பிலாம் போட்டு வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் உள்ளவங்க வீடு, அதனால் சரி கூப்பிட்டுட்டு வான்னு சொன்னதுனால கூப்பிட போயிருக்கான்.
5 என்ன வரும்?
அம்மாவும் சரின்னு வந்துட்டாங்க. இனிமேல் சாமி கும்பிட வேண்டியதான்.
What is
அந்த அக்காவும் வந்துட்டாங்க.
ஈஸிக்கே போட்டு.
இது அந்த காலத்துலேயே எங்கள் தாத்தா வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தது ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஏன்னு சொல்லுன்னா அந்த நேரம் கஷ்டமான சூழ்நிலை, ஒரு கையளவு இடம் இருக்கிறதே பெருசு. அதை வந்து ஒரு தானமாக நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து எங்கள் தாத்தா வந்து சரி பிள்ளைங்க படிப்புக்காக நம்மளோட அப்போயே அவங்க கஷ்டத்தில் இருந்தாங்க. ஒரு 4 எங்கள் வீட்லேயே 6-7 பிள்ளைங்க. தாத்தா வந்து கஷ்டப்படுற நேரத்துலேயும் என்ன பண்ணிட்டாங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு ஒரு உதவி நம்மளால் முடிஞ்சதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே எங்கள் தாத்தா அந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த இடத்த கொடுத்தாங்க. எங்கள் தாத்தா பேர் அதில் போட்டிருப்பாங்க. இந்த இடத்தையும் ஃபுல்லாகவே அவங்களுக்கு கொடுக்குற பிளான் தான் இருந்தது. ஆனால் எங்களுக்கு அது தோது இல்லாமல் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு இடத்துல போட்டுக்கலாம். இது பூரா பள்ளிக்கூடத்துக்கு போக மீதம் உள்ள இடம். இது எங்கள் இடம்தான். ஊருக்குள்ளேயும் இடம்லாம் கிடக்குது. சரின்ட்டு இதில் கொஞ்சம் வீடு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு.
நீ ஸ்டார்ட் பண்ணு.
சரின்ட்டு எங்கள் அம்மா இப்போ தான் கோயில் கொடை முடிஞ்சிச்சு. அம்மா தான் ஊர் சட்டி எடுத்தாங்க பார்த்துக்கோங்க. வெண்கல சட்டி எடுத்து ஆடினாங்க. நாங்கள் கோயிலுக்கு வர போக எங்களுக்கு தோது இல்லைன்னு சொல்லவும் சரி இங்கே ஒரு வீடை போட்டுடலான்னு சொல்லி
மேம் எங்கேயும் கூப்பிட்டாங்க.
சரின்னு தேங்காய் பழம்லாம் உடச்சி அங்கே உள்ள எல்லாத்தையும் கூப்பிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு பார்த்துக்கோங்க. அம்மா, என் வீட்டுக்காரர், என் பாப்பா, குட்டி பாப்பா 2 பேர், சுதா, என் தம்பி ஒய்ஃப் பேர் சுதா பார்த்துக்கோங்க. இதான் என் தம்பி, நானும் என் தம்பி மட்டும்தான். சரின்ட்டு அன்றைக்கி எங்கள் அப்பா
எல்லாமே
தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறுசாக ஒரு வீடை போட்டுடலாம் பிளான்லிங்கில் ரெடி பண்ணியாச்சு. அந்த கால் தாய் இந்த முருகன் புண்ணியத்தில் எல்லாமே நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி, நல்லது ஒரு தொடக்கமாகவே இருக்கட்டும் வாழ்க்கையில் அப்படின்னு ரெடி பண்ணியாச்சு. இதான் எங்களோட ஃபேமிலியவும். பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டோம், வந்தாங்க எல்லாமே சாமி கும்பிட்றதுக்கு. சரி, நல்லபடியாக ஆடி 18ஆம் பெருக்குக்கு நாள் செஞ்சாச்சு. வீடு கட்ட போகிறோம். பாய்.